அமுத நிலா, அமுத நிலா என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். குப்பன் ஜெயசுதா ஆகியோரின் குழந்தைக்கு. ராஜ்குமார் நித்யா ஆகியோரின் இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு அறிவு செல்வன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
ஐயா கொஞ்சம் ஓரமா நில்லுங்க ஐயா, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அன்னை காளியம்மாள் அவர்களை இழந்து வாடுகிற தம்பி பகலவன் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களே, இந்த மண்ணின் மைந்தர்கள் தம்பி சூக்கா ஆதவன் அவர்களே, சூக்கா விடுதலை செழியன் அவர்களே, காஞ்சி தமிழினி அவர்களே, கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் எழில் கரோலின் அவர்களே, மாவட்ட செயலாளர் கனல்விழி அவர்களே, வழக்குரைஞர் சாரநாத் அவர்களே, மாவட்ட விழுப்புரம் மாவட்ட செயலாளர் வீர பொன்னிவளவன் அவர்களே, சென்னை மாவட்ட செயலாளர் வழக்குரைஞர் அப்புன் அவர்களே, சித்தாமூர் ஒன்றிய செயலாளர் புகழேந்தி அவர்களே, தமிழ் விரும்பி கார்வேந்தன் ஜீவகன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட மாநில துணைச் செயலாளர் சிற்றரசி உள்ளிட்ட முன்னோடிகளே, ரவிசங்கர் அவர்களே, இளஞ்செழியன் அவர்களே, வினோத் அவர்களே, பாவலன் அவர்களே, சிவகுரு அவர்களே, சுந்தரராஜன் அவர்களே, ரங்கையன் அவர்களே, சின்னராஜ், குமரப்பா, புரட்சி மன்னன், பர்ஜன், குணசீலன், கவியரசு, குடியரசு, சுரேஷ் பாபு, வேளச்சேரி ரவிசங்கர் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, இந்த பகுதியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சூனாம்பேடு கிராமத்தை சார்ந்த எனது அன்பு சொந்தங்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தம்பி பகலவன் அவர்களின் அருமை தாயார் துரை காளியம்மாள் அவர்கள் திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டு சற்றும் எதிர்பாராத ஒரு சூழலில் காலமாகிவிட்டார். அந்த தகவல் அறிந்து நான் மிகுந்த அதிர்ச்சியோடு பகலவன் அவர்களை தொடர்பு கொண்டு நடந்ததை கேட்டேன். அவர் சென்னையில் அவரோடு தங்கியிருந்து காலமாகிவிட்டார் என்று எண்ணி நான் வருகிறேன் அந்த பகுதிக்கு என்று சொல்லியிருந்தேன். ஊரில் சூனாம்பேட்டில் தான் அம்மா தங்கியிருந்தார். எதிர்பாராத வகையிலே இப்படி நிகழ்ந்து விட்டது என்று மிகுந்த துயரத்தோடு அம்மாவின் இழப்பை என்னிடத்திலே பகிர்ந்து கொண்டார். என்னால் அப்போது நேரிலே வர இயலவில்லை. சூனாம்பேடுக்கு வந்து அவருடைய திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்த இயலவில்லை. தம்பி பகலவன் அழுது கொண்டே சொன்னார், உங்களுக்கும் அலைச்சல், ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள், சூனாம்பேடுக்கு வாருங்கள் என்று என்னால் அழைக்க முடியவில்லை. ஆனால் மறைந்த எனது அன்னை காளியம்மாள் அவர்கள் உடல் நலமாக இருக்கிற போதே அடிக்கடி சொல்லுவார், எனக்கு ஏதாவது ஒன்று நடந்து நான் இறந்து போக நேர்ந்தால் தம்பி திருமாவளவன் வருவாரா, நான் இறந்த பிறகு வந்து என்னை பார்ப்பாரா என்று அடிக்கடி தாயார் என்னிடத்திலே கேட்பார். அவருடைய அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். நேரிலே வந்து கடைசியாக அவருடைய முகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். உங்களுக்கு நேரமில்லை, ஓய்வில்லை, வாருங்கள் என்று என்னால் கட்டாயப்படுத்த இயலவில்லை. ஆனால் என் தாய் அப்படி அடிக்கடி சொன்னது எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதை உங்களிடத்தில் இப்போது நான் சொல்லி என்னுடைய மனதில் இருந்த பாரத்தை இறக்கிவிட்டேன், நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று அப்போது சொன்னார். அதை கேட்ட பிறகு எனக்கு மனது மிகவும் பாரமாகிவிட்டது. ஆனாலும் கூட அன்றைக்கு என்னால் வர இயலாத நிலை. அன்றைக்கு எங்கே இருந்தேன் என்பது இப்போது எனக்கு மறந்துவிட்டது. ஒரு ஒரே நாளில் பல மாவட்டங்களில் சுற்றுகிறோம். காலையில் ஒரு இடம், நண்பகல் வேளையில் ஒரு இடம், இரவில் ஒரு இடம் என்று நான் சுற்றி கொண்டே இருப்பதால் சரியாக எனக்கு நினைவில்லை. இதற்கு பிறகு நான் பேராவூர் சென்று இரவு பயணம் மேற்கொள்ள வேண்டும். நாளை விருதுநகரிலே நிகழ்ச்சி, நாளை மாலை மதுரையிலே நிகழ்ச்சி, பிறகு சென்னைக்கு வந்து சேர வேண்டும். நான்கு மணிக்கு நாங்கள் சென்னையிலிருந்து புறப்படுகிற போது தம்பி பகலவனிடத்தில் பேசினேன். எல்லோரும் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம், அம்மாவின் படத்தை வந்து திறந்து வைத்துவிட்டு நீங்கள் செல்ல வேண்டும். சூனாம்பேடு கிராமத்தில் உள்ள சொந்தங்கள் எல்லாம் நீங்கள் வருவீர்கள் என்கிற எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள் என்று அன்றைக்கு பேசி அதே துயரத்தோடு துக்கத்தோடு என்னிடத்திலே பேசினார். நேற்று இரவெல்லாம் நான் மதுரையிலிருந்து நெடுந்தூரம் பயணம் செய்து விடியற்காலை ஆறரைக்குத்தான் வந்து சேர்ந்தேன். உடலை கொஞ்ச நேரம் கீழே போட்டு சற்று இளைப்பாறலாம் என்றால் கூட முடியவில்லை. அதற்குள் ஏராளமான கும்பல். காலை ஒன்பது மணியிலிருந்து ஏராளமான பார்வையாளர்கள் சந்திப்பு. ஆகவே வருகிற போது வண்டியிலே சற்று கண்ணயர்ந்தேன். தம்பி பகலவன் தாயை இழந்த அந்த துக்கத்தை, துயரத்தை நம்முடைய கட்சி தோழர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும், ஊர் மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அம்மாவுக்கு அது ஒரு மரியாதையாக இருக்கும் என்று அவர் விரும்பியது, எதிர்பார்த்தது.
சரியானது. சூக்கா விடுதலை செழியன் அவர்கள் சொன்னதைப் போல இந்த பகுதியிலே மிகச்சிறிய வயதிலேயே, குறிப்பாக இந்த சூனாம்பேடு கிராமத்தில் பழனிவேல் என்கிற அடையாளத்தோடு இந்த இயக்கத்திலே இணைத்துக் கொண்ட, சிறுத்தையாய் தன்னை இணைத்துக் கொண்ட ஒரு இளைஞர். அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரையில் கட்சிக்கும் தலைமைக்கும் விசுவாசமாக இருந்து கருத்தியல் ரீதியாக பல்வேறு விவாதங்களில் பங்கேற்று பணியாற்றி வரக்கூடிய ஒரு தம்பி தோழர். இன்றைக்கு இந்த இயக்கத்திலே தம்பி ஆதவன், தம்பி செந்தில், சூக்கா விடுதலை செழியன், எண்ணற்ற தோழர்கள் இங்கே ஒவ்வொரு பெயராக சொல்லிக்கொண்டே வந்தார்கள். இந்த பெயர்கள் அத்தனையும் இந்த இயக்கத்தை கடந்து அத்தகைய சூழலிலும் கூட இந்த இயக்கத்தும் இயக்கத்தை விட்டு ஒருபோதும் நாங்கள் விலக மாட்டோம். இந்த இயக்கம் எங்கள் வீடு, நாங்கள் கட்டிய கோட்டை என்கிற அந்த உணர்வோடு சூனாம்பேடு தம்பிகள் இன்றைக்கும் என்னோடு பயணித்து வருவதை நான் நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்கிறேன். எவ்வளவோ கசப்பான அனுபவங்கள் நம்மிடையே நடந்திருக்கிறது, நடக்கக்கூடாதவைகள் நடந்திருக்கின்றன. ஆனாலும் இந்த இயக்கத்தை விட்டு விலகாமல் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்ற தலைவர்களின் கொள்கை வழியிலே மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்கிற அந்த பொறுப்புணர்வோடு என்னோடு களத்திலே நிற்கிறார்கள். என்னோடு இந்த கடினமான பாதையில் பயணித்து வருகிறார்கள். எத்தனை தோல்விகள் வந்தாலும் வெற்றிகள் வந்தாலும் இந்த இயக்கம் எங்களுக்கான இயக்கம் என்கிற அந்த உரிமையோடு சூனாம்பேடு தம்பிகள் பணியாற்றி வருவது எனக்கு பெருமை அளிக்கிறது. நான் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கிராமம் அமைதியாக இருக்க வேண்டும். பல்வேறு கிராமங்களில் சிதறி கிடப்பவர்களெல்லாம் மீண்டும் சூனாம்பேடு கிராமத்திற்கு வந்து சேர வேண்டும். வழக்கம் போல மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும். சொந்த பந்தங்களாய் இணைந்து வாழ வேண்டும் என்று நான் எவ்வளவு கவலைப்பட்டிருப்பேன், எவ்வளவு முயற்சிகளை மேற்கொண்டிருப்பேன் என்பதை மேடையில் அமர்ந்திருக்கிற, எதிரே அமர்ந்திருக்கிற தம்பிகள் அனைவரும் நன்கு அறிவார்கள். எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனாலும் இந்த கிராமத்திலே ஒரு மாரியம்மன் கோயில் கட்ட வேண்டும் என்ற விருப்பம் வந்தபோது முத்தாளம்மன் அம்மன் கோவில், அதற்கும் நான் இசைவு தெரிவித்தேன். இரவெல்லாம் கண் விழித்து நம்ம ஊர் பிரச்சனைகளை பேசியிருக்கிறோம். மெரினா கடற்கரையில் இந்த கடல் மணற்பரப்பிலே அமர்ந்து பேசியிருக்கிறோம். ஒட்டகப்பாளையத்திலே இருந்த அலுவலகத்தில் தங்கியிருந்த இல்லத்தில் விடிய விடிய பேசியிருக்கிறோம். அப்படி எண்ணற்ற பல அமர்வுகள். வேறு எந்த ஒரு கிராமத்திற்காகவும் நான் அப்படி நேரத்தை செலவிட்டதில்லை, சக்தியை செலவழித்ததில்லை. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் எண்ணற்ற பல கிராமங்களுக்கு நான் சென்றிருந்தாலும் கூட, எண்ணற்ற பிரச்சனைகளை நான் சந்தித்திருந்தாலும் கூட, இயக்க வரலாற்றிலும் தனிப்பட்ட முறையில் எனது வரலாற்றிலும் சூனாம்பேடு கிராமத்திற்கு ஒரு தனி இடம் உண்டு என்கிற செய்தியை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். சூனாம்பேடு இந்த இயக்கத்தோடு பின்னி பிணைந்த ஒரு பகுதியாக இருக்கிறது.
அந்த போராளிகளின் வரிசையில் தம்பி பகலவனும் ஒருவர் என்பதை நாம் அறிவோம். எந்த சர்ச்சைகளுக்குள்ளும் போய் சிக்கிக் கொள்ளாமல், யார் தரப்பிலும் நின்று விமர்சனங்களை செய்யாமல், இவர் சூனாம்பேடுதானா என்று சந்தேகப்படக்கூடிய வகையிலே அப்படி தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டு, அதே நேரத்தில் இந்த இயக்கத்தின் தீவிரமான ஒரு தொண்டனாக, ஒரு போராளியாக செயல்பட்ட ஒரு தம்பிதான், செயல்படுகிற ஒரு தம்பிதான் பழனிவேல் என்கிற பகலவன். யாரும் இவர் மீது சந்தேகப்பட்டு குற்றம் சொன்னதில்லை, குற்றச்சாட்டு சொன்னதில்லை, இவரை எதிரியாகவும் பார்த்ததில்லை. ஆனால் இவர் விடுதலை சிறுத்தை, இந்த இயக்கத்தின் தீவிரமான ஒரு தோழர் என்று எதிரும் புதிருமாக இருக்கிற குழுக்களை சார்ந்த தோழர்கள் கூட அவரை நட்புறவோடு அரவணைத்துக் கொண்டதை நான் பார்த்திருக்கிறேன். அதனால்தான் இன்றைக்கு நாம் எல்லோரும் இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம். மறைந்த அன்னைக்கு வீரவணக்கம் செலுத்தியிருக்கிறோம். அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினர், உற்றார் உறவினர் யாவருக்கும் இந்த நேரத்தில் நான் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயக்கம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இயக்கம். அடித்தட்டிலே உழலக்கூடிய இந்த மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு இன்றைக்கு மைய நீரோட்டத்தில் வாதாடி கொண்டிருக்கிற இயக்கம். கடுமையான நெருக்கடிகளை எல்லாம் தாண்டி இன்றைக்கு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக தலை நிமிர்ந்து வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிற இயக்கம். விடுதலை சிறுத்தைகளை தவிர்த்துவிட்டு தமிழ்நாட்டு அரசியல் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இயக்கம் இன்றைக்கு அனைத்து தரப்பாரின் நன்மதிப்பை பெற்றிருக்கிறது. அதற்கு உங்களை போன்றவர்கள் தொடர்ந்து அளித்து வருகிற ஆதரவும் ஊக்கமும் தான் காரணம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையிலே மகளிர் மாநாடு ஒன்றை நாம் நடத்துகிறோம். பெண்கள் மாநாடு. இரண்டு முக்கியமான கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். இதே சூனாம்பேடு கிராமம் எதனால் காவல்துறையினரின் இலக்குக்கு ஆளானது என்பதை நாம் அறிவோம்.
பல காரணங்களால் இந்த கிராமம் பாதிக்கப்பட்டது என்றாலும் கூட கள்ளச்சாராயம் இங்கே காய்ச்சப்படுகிறது என்பதை திரும்ப திரும்ப போலீசார் குற்றம் சாட்டி ஊருக்குள்ளே புகுந்து வேட்டையாடுகிறோம் என்கிற பெயரால் எவ்வளவு பேரை, எத்தனை குடும்பங்களை அவர்கள் பாதிப்புக்குள்ளாக்கினார்கள் என்பதையும் நாம் அறிவோம். அந்த ஒன்றை காரணமாக சொல்லி தமிழ்நாட்டில் அப்படி எத்தனையோ பல கிராமங்கள் இது போன்ற காரணங்களால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு அந்த குற்றச்சாட்டுகளில் இருந்து தப்பித்திருக்கிறது, அந்த விமர்சனங்களில் இருந்து பாதுகாப்பாக இருக்கிறது என்று உணர முடிகிறது. தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அரசு மதுபான கடைகளாக இருந்தாலும் சரி, கள்ளச்சாராய புழக்கமாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு வகையான மதுவால் பெரும்பாலும் பாதிக்கப்படுவது இந்த ஒடுக்கப்பட்ட பூர்வீக குடிகள் தான், இந்த மண்ணின் மைந்தர்கள் தான், இந்த ஏழை எளிய மக்கள் தான். இளம் வயதிலேயே பல இளைஞர்கள் முடங்கி போகிறார்கள், செயல் இழந்து போகிறார்கள். திருமணமாகி இரண்டு மூன்று பிள்ளைகள் பெற்ற பிறகும் இளம் வயதிலேயே காலமாகி விடுகிற நிலை, அந்த குடும்பம் பெரும் அவதிக்குள்ளாக கூடிய நிலை. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இதே மரக்காணம் பகுதியிலே தலித்துகள் குடியிருப்பிலும் மீனவர் குடியிருப்பிலும் பலர் உயிரிழந்தார்கள். கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தொன்பது பேர் உயிரிழந்தார்கள். சித்தாமூரிலே எட்டு பேர். இதையெல்லாம் நாம் எப்படி கண்டும் காணாமல் கடந்து போக முடியும்? இதனை விவாதிக்காமல் எப்படி நாம் வாய்மூடி இருந்துவிட முடியும்? இன்றைக்கு நாடே இதை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு விடுதலை சிறுத்தைகளின் அரசியல் வலிமை பெற்றிருக்கிறது. கடைகளை மூடுகிறார்களோ இல்லையோ, மூட வேண்டுமா வேண்டாமா என்கிற விவாதத்தை இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுப்பி இருக்கிறது, உருவாக்கி இருக்கிறது, அந்த சூழலை கனிய வைத்திருக்கிறது. ஆகவேதான் மது மற்றும் போதைப் பொருள்கள், கஞ்சா புழக்கமில்லாத கிராமம் இல்லை என்கிற நிலை இந்தியா முழுவதுமே இன்றைக்கு உருவாகி வருகிறது. ஒரு காலத்தில் நகர்ப்புறங்களில் மட்டும்தான் அந்த புழக்கம் இருந்தது.
ஒரு சில கல்லூரி வளாகங்களில் அது கிடைக்கக்கூடிய சூழல் இருந்தது. ஒரு சில மீனவர் குப்பங்களில் அந்த நடைமுறை இருந்தது. ஆனால் இன்றைக்கு அங்கிங்கெனாதபடி பரவலாக இந்த சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவேதான் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்கு தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை உருவாக்க வேண்டும். தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்து பெண்கள், லட்சக்கணக்கான பெண்கள் பங்கேற்கிற ஒரு மாநாட்டை நாம் நடத்துகிறோம். இந்த மாநாட்டில் சூனாம்பேடு கிராமத்திலிருந்தும் அன்புள்ளம் கொண்ட தாய்மார்கள் தவறாமல் வந்து பங்கேற்க வேண்டும். எல்லா போராட்டக் களங்களிலும் சூனாம்பேடு பங்கேற்றிருக்கிறது என்பது வரலாறு. அந்த வகையிலே அக்டோபர் இரண்டாம் தேதி இன்னும் சரியாக பத்து நாட்கள் மட்டுமே இடைவெளி உள்ளது. ஆகவே இந்த மாநாட்டில் சூனாம்பேடு தாய்மார்களும் பங்கேற்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் அழைப்பு விடுத்து, வேண்டுகோள் விடுத்து, மறைந்த அன்னை துரை காளியம்மாள் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி, அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினர் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பாரதி, மணிபாபு, சுரேஷ் பாபு, ஜெயக்குமார், கவியரசு, குணசீலன், ரகுமணி, கலையரசன், ஜெயபிரகாஷ், தயா வளவன், சுதர்சன், சுதாகர், பொன்னரசு, அருமை செல்வம், தமிழ்வளவன் ஆகிய தம்பிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அகரம் ஊராட்சி மன்ற தலைவர் முரளி அவர்களுக்கும், துறையூர் குணா அவர்களுக்கும், பெசன்ட் நகர் அந்தோணி அவர்களுக்கும், சூனாம்பேடு அகிலன் அவர்களுக்கும், அப்சனா.